இந்த flexseeds நீங்கள்லாம் எப்படிங்க எடுத்துக்கிறீங்க? நான் வந்து வீக்லி 4 டைம்ஸ் எடுத்துக்குவேங்க. அதுவுமே ஒரு ஸ்பூன் மட்டும்தாங்க எடுத்துக்குவேன். உடம்புக்கு வந்து நல்லது தாங்க. ஆனால் அளவுக்கு வந்து அதிகமாக ஆனால் இதுவே கெடுதலாக மாறிடும் அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ்லாம் சொல்கிறாங்க. அதுவும் flexseeds வந்து வறுத்து தாங்க சாப்பிடணுமா. வறுத்து நம்ம பொடி செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வந்து ஏதோ எந்த ஃபுட் எடுத்துட்டாலுமே அந்த ஃபுட்டுலையும் கலந்துக்கலாம். ஜூஸ்லாம் சாப்பிட்றோம்னா அந்த ஜூஸ்ல கலந்து சாப்பிட்டுக்கலாமாங்க. தயிர்ல கலந்து சாப்பிட்டுக்கலாமா. இப்போ நாங்கள் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டுலாம் செய்யறோம்னா அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோங்க. அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்குவோம். இந்த சீட்ஸ்ல வந்து ஒமேகா 3 வந்து நிறைய இருக்குங்க. அது வந்து ரொம்பவே ஹார்ட்டுக்கு வந்து நல்லது. பிபியும் கண்ட்ரோலா வச்சுக்குன்னு சொல்றாங்க. ஸ்கின்னு ஹேர்க்கெல்லாம் கூடவே ரொம்ப நல்லது தாங்க. இதுல வந்து ஃபைபரும் நிறைய இருக்குங்க. புரோட்டீன், மெக்னீசியம், பாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. இது வந்து உடம்புல வந்து இந்த ஹார்மோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, கேன்சர் பேஷண்ட், பிரெக்னன்ட் லேடிஸு, குழந்தைங்க இவங்கெல்லாம் வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு தாங்க சாப்பிடணுமா. நீங்கெல்லாம் எப்படி சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.